Hi my family. So இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் கம்யூனிட்டி டேப்பில் போட்டது தான் இருக்கவங்களுக்கான ஒரு வீடியோ தான் அப்லோட் பண்ணுறதா சொல்லியிருந்தேன். ஸோ இது மரு இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த காலில் ஆணி இருக்கிறவங்க அவங்களும் வந்து இந்த மெடிசன் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து ஹோம் ரெமெடி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நான் வாங்கி நான் யூஸ் பண்ணதான் நான் இப்போ உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன் அந்த மெடிசன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மரு இருக்கவங்களுக்குலாம் என்ன சொல்லுவாங்க, நம்ம பாட்டி வீட்டில எல்லாம் இருக்கும்போது என்ன வீட்டில் இருக்கவங்களாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முடி கட்டி வச்சு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதில் பூண்டு வந்து தேய்க்க சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அதுவே காஞ்சி விழுந்துடும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி சொல்ல போகிற மருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 டேஸ்லேயே நல்லா எஃபெக்ட் கொடுக்கும். அதாவது இன்றைக்கி நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இன்றைக்கே வந்து உங்களுக்கு வந்து அதில் லைட்டாக ரிசல்ட் காட்டும். ஸோ அந்த மருந்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த மருந்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ இதுதான் அந்த மருந்து, தெரியுதா? செலாக்டின் பெயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க இதை. ஸோ இது 10 ml பேக்கில் 458 ருபீஸ்க்கு உங்களுக்கு வருது. இது எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக கிடைக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதை அப்ளை பண்ணுறதுக்கு 2 டைப் ஆஃப் ப்ரஷஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டும் தான். நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி இருக்கிறதுல அப்ளை பண்ணுங்கள். லைட்டாக டிப் பண்ணி எந்த இடத்துல மரு இருக்கோ அது மேலே மட்டும் நீங்கள் இப்படி வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இதை யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால் இதை தான் நான் சொல்லுவேன் நான். ஏன்னா இது வந்து உங்களுக்கு கீழே ஒழுகாது. ஏன்னா இது வந்து normal skin படக்கூடாது. எதுக்காக normal skin படக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, நான் ஆல்ரெடி நான் சொன்னது போல் அதை வந்து செலாக்டின் ஆசிட் சொன்னேன் இல்லையா? ஆசிட் வந்து நம்ம normal skin பட்டால் என்ன ஆகும், அது வந்து பர்னிங் சென்சேஷன் ஆகும். இன்னொன்று அந்த இடத்துல காயமான மாதிரி ஆகும். ஸோ அதனால தான் சொல்கிறேன் நான், அது normal skin படாமல் உங்களுக்கு எங்கே அஃபெக்டட் பிளேஸ் இருக்கோ அங்கே மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இன்னொன்று நீங்கள் இந்த ஆசிட் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மரு இருக்குன்னா அந்த இடத்துல வந்துட்டு தண்ணி வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஆசிட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு 3 டேஸ் தாங்க. 3 டேஸ்லேயே உங்களுக்கு அது எவ்வளோ பெரிய மருவாக இருந்தாலும் அதுவே காஞ்சி கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் அது வந்து உங்களுக்கு அந்த இது இருந்த இடமே உங்களுக்கு தெரியாது, அந்த மரு இருந்த இடமே உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், normal skin மட்டும் படாத மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஒழுகிற மாதிரிலாம் எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணாமல் சும்மா லைட்டாக டிப் பண்ணி எடுத்து நீங்கள் அது மேலே வச்சிங்கனாலே தெரியும். அது போட்ட உடனே அது மேலே ஒயிட்டாக மாறும். ஸோ அது வந்து பேனிக் ஆக வேணாம். ஸோ இவ்வளோ தான். மருக்கும் அணிக்கால் இருக்கவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். ஸோ அவங்களும் காலில் அந்த மாதிரி இருந்ததுன்னா க்ளீன் பண்ணிவிட்டு சேம் இதே மருந்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ நான் என்னென்ன டைப் ஆஃப் வாட்ஸுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஃபோட்டோஸும் இதில் அட்டாச் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பார்த்து உங்களுக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். அஃபெக்டட் ஏரியாவில் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.